ஒட்டன்சத்திரம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள பரப்பலாறு அணை நிரம்பியதால் தண்ணீர் திறக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த ரெண்டு நாட்களாக தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் வடகாடு மலை கிராமத்தில் உள்ள பரப்பலாறு அணையின் மொத்த கொள்ளளவான தொண்ணூறு அடியில் எண்பத்தி எட்டு அடி தண்ணீர் வந்தது. அணைக்கு வினாடிக்கு நாலாயிரம் கன அடி தண்ணீர் வந்தது. இதனால் அணை நிரம்பியது. இதனையடுத்து பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதாரத்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை சார்பில் கரையோரம் வசிக்கும் பொதுமக்களுக்கு அணை திறக்கப்பட உள்ளதாகவும் அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இதனையடுத்து அணையில் இருந்து மூணு சட்டர்களின் வழியாக வினாடிக்கு நாலாயிரத்தி நூறு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த தண்ணீர் ஆற்றின் வழியாக இடையகோட்டை நங்காஞ்சி அணைக்கு செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.